கல்லாற்றிலிருந்து சம்பத்ராயம்பேட்டை கொண்டத்திலிருந்து தக்கோலம் ஏரிக்கும் கடம்பநல்லூர் ஏரிக்கும் மாங்காட்டுச்சேரி கல்லேரி ஏரிக்கும் தண்ணீர் வர வேண்டும். வடகிழக்கு பருவமழை இன்றைக்கு தொடங்கியிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய சம்பத்ராயம்பேட்டை கொண்டத்திலே இன்றைக்கு திறந்து விடப்பட்டிருக்கிறது. அந்த சம்பத்ராயம்பேட்டை கொண்டத்திலிருந்து பரமேஸ்வரமங்கலம் வரை ஓரளவுக்கு கால்வாய் நன்றாக இருக்கிறது. அந்த பரமேஸ்வரமங்கலத்திலிருந்து இந்த 3 ஏரிகள், தக்கோலம் ஏரி, கடம்பநல்லூர் ஏரி, மாங்காட்டுச்சேரி கல்லேரி, இந்த 3 ஏரிகளுக்கும் வருகின்ற ஒரு சுமார் 9 கிலோமீட்டர் நீர்வரத்து கால்வாய். அது மிகப்பெரிய பிரதான கால்வாய். நான் சட்டமன்றத்திலே அடிக்கடி இந்த தக்கோலம் நீர்வரத்து கால்வாயை சீரமைக்க வேண்டும். சீரமைக்கிறது மட்டுமல்லாமல் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான ஏக்கர் அந்த 3 ஏரிகளை நம்பியிருக்கிறது. ஆகவே அந்த நீர்வரத்து கால்வாயை எங்களுக்கு சிமெண்ட் கால்வாயாக அமைத்து தர வேண்டும் என்று நான் தொடர்ந்து சட்டமன்றத்திலே கோரிக்கை வைத்து வருகின்றேன். கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே கூட எங்களுடைய தொகுதியிலே பிரதான அந்த நீர்வரத்து கால்வாயை சீரமைக்க வேண்டும், கொண்டத்தை எல்லாம் சீரமைக்க வேண்டும் என்று நான் சட்டமன்றத்திலே பேசிய போது இன்றைக்கு நீர்வள ஆதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் பதிலளிக்கும் போது நான் சொன்னேன், போர்க்கால அடிப்படையில் இந்த நீர்வரத்து கால்வாயெல்லாம் சீரமைக்கணும். நீர்வரத்து கால்வாயிலெல்லாம் முள் பொதுரு, அதே போல் மரங்கள், நாணல்கள்லாம் முளைஞ்சி அந்த கால்வாய் ஃபுல்லாக வந்து அடர்ந்து போயிருக்குது. அதே மாதிரி கால்வாயை தூர்ந்துருக்குது. இதனால் வடகிழக்கு பருவமழை பெஞ்சால் அந்த கால்வாயிலெல்லாம் தண்ணீர் வந்து ஏரிகளாம் நிரம்பாது. அதை போர்க்கால அடிப்படையில் நீங்கள் வந்து அந்த நீர்வரத்து கால்வாயை சீரமைக்கணும்னு சொன்னதுக்கு அவர் சொன்னார், நான் போர்க்கால அடிப்படையில் சொன்னதுக்கு போர்க்கால அடிப்படையில் இல்லை, மின்னல் வேகத்தில் நான் சீரமைப்போம் அப்படின்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கு இந்த திமுக ஆட்சி வந்து 4 வருஷம் நம்ம இந்த கால்வாய் மட்டும் இல்லை, அரக்கோணம் தொகுதியில் இருக்கக்கூடிய பிரதான நீர்வரத்து கால்வாய் எந்த கால்வாயும் அவங்க தூர்வாரல, சீரமைக்கலை. இன்றைக்கு இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கிடுச்சு. இன்றைக்கு சம்பத்ராயம்பேட்டை அந்த கொண்டத்தில் இன்றைக்கி தண்ணீரை திறந்து விட்டுருக்குறாங்க. திறந்து விட்டால் ஆனால் இன்றைக்கு அந்த எல்லாம் அந்த நீர்வரத்து கால்வாயில் முள் பொதுரும் நாணலும் மரங்களும் இருக்கிறதுனால இன்றைக்கு தண்ணீர் வந்து இந்த ஏரிகளுக்கெல்லாம் வரல. மாங்காட்டுச்சேரி ஏரிக்கும் தண்ணி வரல. அந்த தண்ணீர் திறந்த தண்ணியில் என்ன ஆகுதுன்னு சொன்னால் இன்றைக்கி அந்த கால்வாய் தூர்ந்து போய்க்கிறதுனால இன்றைக்கு அந்த கடம்பநல்லூர் கிராமத்தில் அந்த கால்வாய் உடஞ்சி இன்றைக்கி அந்த தண்ணியெல்லாம் வந்து கடம்பநல்லூர் கிராமத்தில் வந்து இன்றைக்கு கிராம மக்கள் உள்ளே கிராமத்துக்குள்ளே தண்ணீர் புகுந்திருக்கிறது. விவசாய நிலங்கள்லாம் தண்ணீர் புகுந்திருக்குது.
குடம் எதுனா என்ன?
மொத்த விவசாய நிலங்கள்லாம் தண்ணி, அந்த விவசாய நிலத்திலிருந்து ஊருக்குள்ளே தண்ணி போயிட்டுருக்கு. ஊருக்குள்ளே வெள்ள அபாயம் இந்த கடமனூர் கிராமத்திற்கு ஏற்பட்டிருக்கிறது. நேற்றைக்கு அந்த கிராமத்து மக்கள் தீபாவளி கொண்டாடி கொண்டிருக்கிற நேரத்தில் கூட பாவம் அந்த ஊருக்குள்ளே தண்ணி வந்துச்சு, விவசாய நிலம்லாம் ஃபுல்லாக விவசாய நிலங்களிலே தண்ணீர் வந்து விட்டது என்று ஒரு 50-60 பேர் தீபாவளி கொண்டாடுவதை விட்டுவிட்டு என்னுடைய இல்லத்திற்கு வந்தார்கள். நான் உடனே இன்றைக்கு காலை இந்த கிராமத்திற்கு வந்து பார்வையிட்ட போது இன்றைக்கு அந்த கால்வாயெல்லாம் தூர்ந்து போயிருக்கிறது. அந்த கால்வாயை தூர் உடனடியாக இப்போ என்ன பண்ணணும்னு சொன்னால், அந்த சமுத்திராயம்பேட்டை கொண்டத்திலே திறந்து விடப்பட்டிருக்கிற அந்த நீரை வந்து நிறுத்தி அதை மூடி உடனடியாக இந்த 3 ஏரியினுடைய கால்வாய், அந்த 9 கிலோமீட்டர் கால்வாயை சீரமைத்து தான் அங்கே தண்ணீர் திறக்கணும். இல்லைன்னா பல்வேறு கிராமங்களில் வந்து வெள்ளத்தில் அடித்து செல்லக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த பரமேஸ்வரமங்கலம் அந்த பிரிட்ஜாண்டை வந்து இந்த 3 ஏரிக்கும் தனித்தனியாக போகிறதுக்கு ஒரு கேட் அமைக்கணும். அங்கே வந்து ஒரு கதவு அமைச்சு தனித்தனியாக இந்த 3, இந்த விவசாயிகளுடைய கோரிக்கை, அந்த இடத்துல இருந்து 3 கதவு அமைச்சு தனித்தனியாக அந்த ஏரிகளுக்கு திறந்து தண்ணீர் விடணும் என்று கோரிக்கை வைக்கிறார்கள். இந்த விடியா திமுக அரசு இந்த மக்களுடைய நலன் கருதி உடனடியாக இந்த சமுத்திராயம்பேட்டை கொண்டத்திலே திறந்து விடுகிற அந்த நீரை நிறுத்தி மூடி உடனடியாக அந்த 9 கிலோமீட்டர் நீர்வரத்து கால்வாயை சீரமைத்து அந்த கொண்டத்தை திறந்துவிடும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.